யாரும் மொழி ஏறாதீங்க. வரவங்கெல்லாம் வெடி வெடி பாக்கெட் எழுதிட்டு போங்க.
வெடி வெடி அடிச்சு மாப்பிள போடுங்க போடுங்க போடுங்க. பேசு பேசு பேசு. மாப்பிள மாப்பிள, என்ன வெக்கமா? கல்யாணத்துக்கு அப்படிதான் இருக்கும். கல்யாணத்துல அப்படிதான் இருக்கும். சிரி மாப்பிள, சிரி மாப்பிள.
என்ன நீ தான் கல்யாணம் பண்ணி வை அண்ணா என்னன்னு கேட்டா, இன்னும் கம் நீ தான் ஏன்னா ஒரு ஊரா வரேனா கல்யாணம் பண்ணி வை நானும் ஒரு ஊரா வந்து கேட்டேன். இந்த மேடையில் முடிச்சிடம்பான்னு சொன்னா இல்லையா? இந்த பாரு, நீ எதுவும் பயப்படாத, நீ தான் இருட்டில் தான் முதல் ராத்திரியா நடக்க ஒன்றும் தெரியாது உனக்கு. நான் சொல்ற மாதிரி கேளு, கண்ணை முடிக்கும். என்னடா தாலி காட்டுற மீதி நம்ம பார்த்துக்கலாம்.
ஏய் ஏய் சிரிடா.
ஏங்க எல்லா கல்யாணத்திலும் பொண்ணு வைக்கப்பட்டு தான் பார்த்துக்கிறோம். மாப்பிள்ளை ரொம்ப வைக்கப்படுறாரு.
ஏய் அவன் லவ் பண்றான் போல இருக்குதுப்பா, அதான் அந்த பொண்ணு வேணான்றான். என்னடா குவார்டர் வேணுமாமா?
என்னப்பா கல்யாணம் ஓணுமா வேணாவா?
அப்பனா வேணுன்றான் போல இருக்குது. அப்பனா கல்யாணம்.
எல்லாரும் போட்டோவும் எடுத்து கொடுத்து போன் நம்பர் கொடுத்து தூங்க விட மாட்டான்மா, தூங்க விட மாட்டான்.
ஏய் ஏந்திரா.
டேய் ஓயிரா ஓயிரா ஓயிரு.
மாப்பிள்ளை வேற.
மாப்பிள்ள வர்றார், மாப்பிள்ள வர்றார், மாட்டு வண்டியிலே மாப்பிள்ள பத்த அப்பா வர்றார்.
வண்டியிலே பொண்ணை பத்த அப்பா வந்தா கொட்டை வண்டியிலே, பொட்டி வண்டியிலே கட்ட வண்டியிலே நடந்து வராரா இவர் எங்க கருப்பசாமி.
டேய், என்னடா பேண்ட்லாம் உங்க மாப்பிள? மாப்பிள, என்னடா இது மாப்பிள?
ஐயா, என்னையா கோலம் இது?
பையன் புடிச்சிட்டு வந்துக்கிறாங்க.
என்னதுடா? என்னதுடா? அதான பாரு. ஐயா, தவறா நினைக்க வேண்டாம்
சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி.
ஒன்னு இல்லையா, ஒன்னு இல்லையா, ஒன்னு இல்லையா,
ஐயா.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி.
ஒன்னு இல்லையே.
ஐயா, என் மகன் அயல்நாட்டிலிருந்து ஒரு வார பயணம், உண்ணல உறங்கல ஓய்வு எடுக்கல, சற்று உடல் அயற்சி.
உங்க வாயில ஐயா
அயற்சி தானே, வேற எதுவும் இல்லையே
சொக்க தங்கமையா என் மகன் தங்கம்.
ஐயா ஏரோப்ளான்ல வந்தாருங்க. இந்த ஏரோப்ளைன் வெடிக்கல, ஒருத்தர் மட்டும் போயிட்டாரு, அதை இவர் தான்.
சாமி. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
ஐயா, புகழ்கொள்ள நேரம் நெருங்கிட்டு போல தாலி கட்ட பேசுற
தாலி கட்ட ஐயர் வேணுங்க.
இருங்கடா இருங்கடா, போய் எடுத்து போ, ஓடு ஓடு ஓடு.
அது அவரு
தாலி கட்டி ஆகணுமே.
ஐயரு கதையை கேட்காதடா. என்னாச்சு? கல்யாணத்துக்கு வரும்போது கண்ணு தீர்த்து வரவையிலே செத்துட்டாருடா.
என்ன ஐயோ சாமி?
கல்யாண மண்டபத்திலே ஐயோ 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 கத்துவாங்க. கல்யாணமா இது கரமாந்திரமா?
அது அவசரம் அவசரம் அவசரம், நிதானமா சொல்றேன், நிதானமா சொல்றேன்.
தட்டு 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 கொஞ்சம் கீழே தட்டு.
சொல்றேன் சொல்றேன்.
எஜமா.
என்ன என்னாச்சு?
அது மாதிரி
ஐயோ ஐயோ எஜமா எஜமா
என்னடா என்னடா? ஆ, பொறுமை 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 பொறுமை.
எஜமா எஜமா, ஐயரு
ஆ, சொல்றா.
சாமி,
செத்துட்டாரா எஜமா?
ஆ ஆ ஆ,
ஐயரு
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி.
உண்மை தெரியாததான் மூடி மறைக்கிற மாதிரி நீ வேற உண்மை தெரியாது.
ஐயர் ஐயர் செத்துட்டாரா? ஐயர் செத்துட்டாராடா.
ஐயரா ஐயோ யாருக்கு சொல்லு, எங்க அப்பா செத்துட்டாரு.
செத்துட்டாருடா.
ஐயோ அண்டவா அண்டவா, அழாதப்பா அழாதப்பா, மனசு தாங்கலப்பா.
கல்யாண மண்டபத்துல அழக்கூடாதுன்னு எவ்வளவு குமரிக்க.
அழாதப்பா அழாதப்பா அழாதப்பா. ஐயோ, நானே உன் சோகத்தை
எங்க அப்பா செத்து, நீ ஏன் அதை கேட்கற? எங்க அப்பா செத்துட்டாருங்க. நாங்க சின்ன குழந்தைங்க.
பாவம்.
எங்க அம்மா எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. எங்க அம்மாவுக்கு எங்கேயும் வேலை.
ஐயோ, ஏ அழாத.
எங்கேயும் வேலை கிடைக்கலையா?
நீ ஏங்க சிரிக்கிறீங்க? எங்க அம்மா கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்கங்க. நான் குழந்தையா இருக்கும் பொழுது எங்க அம்மா ஐயர் வீட்டுல எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
டேய், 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 இருப்பா இருப்பா. சாமி
ஏய் கொக்கல போய் சத்தமே பேசுறா.
சாமி, வயிற்றுல ஏதோ உளர்றேன். உங்களெல்லாம் வளர்க்கறதுக்காக ஐயர் வீட்டுல உங்க அம்மா வேலை பார்த்தாங்க.
ஆமாங்க, ஐயர் வீட்டுல எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
வேலை பார்த்தாங்கய்யா.
என்ன நான் என்ன சொல்றேன், அவர் என்ன சொல்றேன்? கரெக்டா தானே சொல்றேன்.
யோ, ஐயர் வீட்டுல உங்க அம்மா வேலை பார்த்தாங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே.
ஏய் சார்,
அவருக்கே தெரியுது பாரு.
ஐயா, அப்ப ஐயர் போக சொல்ல வர சொல்ல கூடவே கட்ட பேக எடுத்து போவேன்.
ஆ ஆ. ஓஹோ, எது
அப்ப ஐயர் சொல்ற மந்திரத்தெல்லாம் நான் கத்துக்கினேன் ஐயா.
எது கட்ட போய் கத்து போற?
பச்சரிசி இந்த பதார்த்தத்தெல்லாம் வாரி
அடடே, அவருக்கு உண்டான பொருள் எடுத்துன்னு வரத்துக்கு.
ஆமாங்க, ஐயர் நாடகம் முடியும் வந்து போய் வச்சிருப்பாரு.
ஆ ஆ.
அவர் நவுந்து நவுந்துன்னு போவாரு பின்னாடியே.
கூட போற ஆளே இவ்வளவு மெலிசா இருக்கு சொல்ல, அவர் எவ்வளவு மெலிசா இருந்திருப்பார்.
அதாங்க, உனக்கு ஒரு உண்மை தெரியணுமே,
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி.
அதனால ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
அதான் எப்படி தெரியும்னு கேட்டேன்.
எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
ஆ அப்பா, இப்பதான்யா எனக்கு மூளை பொறி தட்டுது. இப்பதான் எனக்கு அம்மா சந்தேகம், அந்த உண்மை தெரிய போகுது. ஐயரே, உங்க அம்மாவை வச்சிருந்தாரா?
பல்லு கொட்டி போடும். ஏ வேலாயுதான், இதுக்கு தான் ரோஜா கம்பெனி இட்டாந்தனா இங்க சொல்றதுக்கு தான் ஐயர் எங்க அம்மாவை வச்சிருந்தாரு.
இருவா இருவா இருப்பா இருப்பா.
ஒரு மணி நேரமா வேனை நிறுத்தி ஏத்தி, ஒரு மணி நேரமா வேனை நிறுத்தி ஏத்தார, 1.5 மணி நேரமா ஒன்று போய்க்கிற சொட்டு சொட்டுன்னு நான் நிறுத்தி ஏத்தார. என்னடா பின்னாடி முட்டி
விக்கண்ணா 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 விக்கண்ணா
எப்படியா சொல்றேன்? சுத்த அறுத்துருவான் வந்து.
விக்கண்ணா, என்ன கத்திங்க?
அவன் எப்ப
விக்கண்ணா, உன் கூடவே சுத்திங்கிற என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியாண்ணா.
என்ன கதை?
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போறோம் ஒன்னா வரோம்.
எல்லாம் ஒன்னாதான் போறோம்னா என்ன கதைப்பா?
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியா. ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாரு அண்ணா.
நான் என் பையன் என்ன மதிப்பானா? எங்க அம்மா தேவடியாளாவா? எங்க தேவடியாயா?
நியாயமாயா?
வைக்கடா வைக்கடா.
சைலன்ஸ். யாரோ ஃபோன் பண்றாங்க, இரு. யாருன்னு கேளு.
ஹலோ
ஹலோ
ஹலோ,
யாரு விக்கிங்களா?
ஆமாங்க, நான் தாங்க.
kalai devi nadagamandram comedy நடிகர்களா?
நான் தாங்க.
சார் விக்கி,
ஏய், நான் தாங்க, நான் தாங்க.
நான் செங்கல்பட்டுலேருந்து கலை பேசுகிறேங்க.
நீங்க செங்கல் ஏன் போடுறீங்க? செங்கல்பட்டுலேருந்து கலை பேசுறீங்களா?
நான் உருவிடாத சேனல்லேருந்து பேசுகிறேங்க.
என்னைக்கு தான் நீங்க ஊருக்கு?
உங்களால் ஒரு முக்கியமான தகவல் சேகரிக்கணும்.
என்ன சார் கலை சார் சொல்லுங்க.
ஒரு முக்கியமான விஷயம்.
என்னங்க இருங்க, கல்யாணத்தை முடிச்சுட்டு வரேன்.
எங்க கேள்விப்பட்டது உண்மையாங்க?
என்னங்க
எங்க தெளிவாக தெளிவாக எனக்கு பதில் சொல்லுங்கள்.
நீங்க தெளிவா
காலையில் 6 மணி தலைப்பு செய்து அதை போடணும்.
தலைப்பு செய்தில 6 மணிக்கு போறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படின்னா கேட்க போறீங்க?
ஆ சார் விக்கி சார், ஆமாம், நான் கேள்விப்பட்டது உண்மையா?
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. என்னங்க ஐயா?
ஒன்றும் இல்லை, ஐயரு உங்கள் அம்மாவை வச்சு தரமா உண்மையா?
20,000 ரூபாய் உங்க டியூ கட்டி முடிக்கணும்.
20,000 போன வர எங்க அம்மா பத்தினிடா. டேய் டேய், இந்த கூட டிவி ஸ்டேஷனுக்கு அவன் போன அவன் பின்னாடியே இருக்கிறாங்கடா. டேய், எதிரி எங்கே நான் பின்னாடி எதிரி எல்லாம் உள்ள நாயமா நாயம்
அன்பு அடப்பாவி, என்ன நான் பெற்றெடுத்த பிள்ளை விட உன் மீது பாசத்தை வைத்து பாசமா வளர்த்துனேடா.
சிரிக்காத சொல்லு. நீ என்ன கேட்க போற?
என் மேலேயே வச்சுட்டேடா.
என்ன கதை?
உண்மைடா,
என்ன கதையா? நீ என்ன கதை சொல்றோம்? என்ன என்ன சொல்லு பாரு, என்ன கதை சொன்ன?
நான் கேள்விப்பட்டது உண்மையா?
என்ன பட்ட சொல்லு?
ஆமா, ஐயோ உமா வச்சிருந்தாங்க.
உம்மா குத்தா மீன் விற்கிறவனை வச்சு தானே நான் எதனா சொல்லி இவ்வளோ ஜனம் நான் கிராசா நானு நாளைக்கு எவனா பொண்ணு கொடுப்பானாயா எனக்கு?
நீ போட்டா
யார் யா ஐயர்? எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா பத்தினி, எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருந்தாங்க.
வா ஏய்
நம்ம அவன் பொண்டாட்டி யார் வச்சிருந்தாங்க?
யாரு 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 யாரா?
பேரு வேற சொல்ல, கிளர்க்கு வச்சுக்கிறாரு அவன்.
அப்பா அப்ப இப்ப வீடு கட்டுறது கிழக்கு போட்ட வீடு தானா?
அவன் சத்துணவு டீச்சரை வச்சுக்கிறான். அங்க போற பில்லு தான் அங்க வீடு ஏறிக்கிறது மேல. அப்ப நான் மந்திரம் சொல்லாங்களா?
ஐயா, யாரையாவது யார் வச்சு போட்டோம், கல்யாணம் தான்.
ஐரே
அதனால தான் நான் தொடாமலே இருக்கிறேன்.
ஐரே ஐரே பாருங்க ஐரே.
சீக்கிரம் சீக்கிரம்.
எட்டிக்கோ எட்டிக்கோ.
தரணின்னா தரணின்னா.
அஜிரா அஜிரா பீமா நகடா சகாதேவா.
ஐயர் சூத்தனை இடி இடிக்குது, தூங்க வராதா? தப்பா நினைக்காதே, வாயு பகவான் நிக்கலை தூங்குறான். தேவகிரக பூஜை நடக்குது. சிரிக்கிறா அவ யார் சிரிக்கிறா?
கல்யாணம் நடக்க கொஞ்சம் அமைதியா இருக்குமா? கல்யாணம் நடக்கணுமா?
ஐரா ஐரா, முதல்ல வந்தாரு அந்த மாப்பிள்ளை தான் சிரிக்கல, இந்த மாப்பிள்ளையா சிரிக்க சொல்லலாம்.
அண்டா
மாப்பிள்ளை சிரி பாப்போம்.
பையன் தேவடியா ஞாபகமா வைக்கிறான் போல. வா, நீ சிரிக்கவே தேவையில்ல, அப்படியே உட்காந்துருப்பா. வாம்.
ஐரா பூநூலதா பூநூல் பண்ணுமா ஐரா?
நோக்கு தெரியாதா?
என்ன ஐரா? அங்க பேர் அவங்களே காத்து போறாங்க.
உங்களால தாண்டா எந்த நிகழ்ச்சிக்கு நான் வரது கிடையாது.
ஐரா இதுவா போடுவாங்க, இதுவா அங்க பேர் குழந்தை தடுத்து
பூநூல் எதுல வரும்? எதுல வர? பூ எதுல வரன்னு கேட்கலடா. ஐயர் போடுற பூ நூல் எதுல வரும்?
யாருக்கு தெரியும்?
எதுல?
ஐரா இவன் தொடர்ந்து பார்த்தா நம்ம தப்பு தப்பா
இந்த கயிறு எதுல இருக்குது? அதே தான்.
ஐரா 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 நீ பாரு ஐரா.
அவர் இட்டாடா உட்கார வைடா. பைசா சொல்லுவார் இட்டாடா. நாசமா போங்க. வாம். நல்லா நேரா உட்காரு, நேரா உட்காரு. மூச்சு இழுத்து புடி. நல்லா இழு, நல்லா இழு. உனக்கு திதி கொடுத்துட்றேன். என் மோனை நல்ல தெம்பா உட்காந்துக்கிறியே. சாப்பிட்டியா? நல்ல பிராண்டா வாங்கி சாப்பிடு, நல்லா இருப்பேன். ஓம் ஆவாதன வேதனம் மகம்மான்யம் சுபம் சூன்யம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமேன் ஆதரமாமாம்.
யோ ஐரே, மந்திரம் சொல்லி அர்ச்சனை எங்க போடுற?
இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு. பிள்ளைக்கு அப்பா யாரு?
நான் தாங்க.
தலையில கொட்டிக்கோ.
கல்யாணத்துல காய்ச்சல் வைப்பாங்க.
ஐயரே, அதுவே உனக்கு தெரியாதா?
சரி வைப்பாங்க. அவ்வளோ டிமாண்டாவான கல்யாணமா இது? ஓ இதோ வர வர அடுத்த இது பிரயோகம் பண்ண
சீக்கிரம் சீக்கிரம் ஐயா, முகூர்த்த நேரம் போயிடுது.
அப்படின்னு சொல்லுவா. நோக்கு தெரியாதடா திமிடியா பசங்களை வெறுப்பேற்றிருக்கேன். தலையில கொட்டிக்கோ. விநாயகர் மூத்திரம்.
விநாயகர் தோத்திரம்.
சுக்லாமரதனம் விஷ்ணு சசி சசி வர்ணமாம், சாரதாதி பின்னாடி வர்ணமாம், கோமதிய முன்னாடி வர்ணமாம், ஜாங்கிரி பீஜகஸ்து. ஓம் ஆவாதன வேதனாம் நிரதமமாமாம் கிராமமாம் மங்களமாம் அட்வான்ஸாமாம் சுவாஹா.
ஏ ஐயரே, நீ சொல்ற மந்திரம் எனக்கு புரியலையா?
நோக்கு புரியலையா?
ஆமையா,
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றா, நோக்கு எதனா புரியுதோ?
நிறைய போயிருக்கையா, நிறைய பேர் சொல்ற, புரியலையே.
சூத்த முடிக்கணும், சூத்த. கத்தாழ கண்ணாடு குத்தாத நீ என்ன யான் உச்சி மண்டையிலே சுருங்குது, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கண்ணா கண்ணா.
ஐயரே, இந்த பாட்டு நாங்கள் ஃபோனில் கேட்டுக்கிறோம் ஐயரே.
அப்ப போன வச்சு முடிக்க முடியாம அவனே தெரியாது எங்களுக்கு. ஆஹாஹா ஈஹிஹி ஊஹூ ஏ ஹே ஹே ஐ ஓஹோ ஹோ அபு நக்கு.
ஐயரே, இது இந்த சின்ன பையனுக்கு தெரியும் ஐயரே, அவனுக்கு தெரியும்.
எங்க பாரு,
என்ன?
ஆத்தா அப்பா இருக்கிறாளா?
ஆ இருக்காங்க ஐயரே.
இன்னும் சாவல?
நான் ஐயரு இருக்காங்கன்ற சாவல என்ன ஐயரே நீ?
உங்க தாத்தா பாட்டி எப்படியா மக்க ஒண்ணுமாக்குதுங்க.
அவங்களும் இருக்காங்க. உங்களுக்கு என்ன ஐயரு வேணும்?
அண்ணா, ஒத்த பிராமணனா சொல்லக்கூடாது.
ஓ ஆ ஆ
இது மட்டும் முடிந்தா பேமெண்ட்டு நோக்கு வராது. இந்த என்ன மாடி அமாவாசை புதிர் கடன் முடிக்கணும், கொண்டு வாத.
ஆ ஆ ஆமா.
கைத்தால நீ அப்பா அம்மா என்ன பண்றதுக்கு வந்து நின்னுக்கிறான் தெரியல. டேய் அழாத, என்ன பார்க்க போறோம்னா இது
எங்க அப்பா சாம்பல் ஐயரே,
சுடுகாட்டில் இருக்கிற சாம்பலானா கல்யாண மண்டபத்துக்கு எடுத்து தருவாங்க.
திதி கொடுக்கணும் ஐயரே.
கல்யாண மண்டபத்தில் நடத்தி எப்படியா மௌன தீத்தி கொடுப்பேன். சரி, யாருன்னா பார்த்தாங்களா?
யாரு பார்க்கல ஐயரே?
ஒத்த நாடி புள்ள வேற.
ஆ ஐயரே.
யாருன்னா கேட்டா தயிர்னு சொல்லிட்டு நடுவில் வை.
ஆ ஓ ஆ
சந்தேகப்படுற மாதிரி நடக்காத, முட்டி போடு. ஐயாவுக்கு ஞானஸ்தானம் எடுக்க போறோம். அக்கறை நீ பாடு, சக்கரையே வராது. எல்லாம் பாடுறானுங்களா?
ஐயோ அப்பா
எப்படியா பையா? ஐயோ,
அப்பா
உங்க அப்பா உள்ள தாண்டா படுத்துங்கிறான், ஏன்டா கலப்புறாவன? நீ வாங்கறது இல்லாத தேவையா பசங்க என்னையும் சேர்த்து அடிப்பானுங்க. வாய மூடு, வாய மூடு. வாந்த பைத்தியக்கார ஐயரா நான் அவருக்கு பார்த்து
அப்பா அப்பா
வாட்டு பாரு.
அப்பா.
அண்ணா டேய், நெத்தி எடுத்தா
என்னதா
பன்னீர் காலை அடிச்சுடா. திரமும் தெரிவிக்குமா? திரமமா மமமா திரமமா ஹம்ரமா வாம் திரமாசனமா திரமமா திரமமா ஹோட்டல் சாம்பாராமா கத்திரிக்காய் வேகலையாமா திரமமா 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 ஹோட்டல்
என்ன என்ன இது வளருங்கிறா?
தெரியல, எனக்கே தெரியல. வாயில வை.
ஓ என்னடா
அவுத்து எடுத்தாப்பா.
என்னடா?
ஐயர் கோடு வாட்ட மகரா இன்னும் அழகா வராங்க. எப்படியா மவனை வாய போடுறா.
ஐயோ அப்படி தெளிவா சொல்ல ஐரா. ஆ
வாம் திரமமா மோதிர வெள்ள காட்டு. நல்லா இருக்கிற. அரகரா அரகரா எப்படியா மவனை.
யோ ஐயரே, குழந்தை வாயை மூடி சொல்லிட்டா அவன் எப்படி பேசுவான்?
எல்லா கல்யாணத்துக்கும் வருவான் போல இருக்குமா. கரெக்டா கேள்வி கேட்கறான். நல்லா தெரியுதா? அரகரா
ஆ
அரகரா
அடுகதா ஐயருக்கு பல்லு இல்லாத அதுகரா.
அரகரா. அப்ப
ஐயோ அப்பா அப்பா
ஒப்ப பரப்பாப்ப கோயிலாண்ட.
ஐயோ அப்பா ஐயோ
அரகரா ஐயோ ஆடு அரகரா.
அடுகதா. ஆ
உங்க தாத்தா பேருனா
ரங்கசாமி கவுண்டர் ஐயரே.
ரங்கசாமி கவுண்டராகிய அரகரா சொல்றா.
அரகரா
அவரது குமாரன் ஆகிய உங்க அப்பா பேரு.
அரகரா அரகரா.
ஒப்பா பேரடா அரகரா.
ஐயரா நீ தானே அரகரா சொல்ல சொன்ன. ஐயோ ஐயரா
ஐயோ அதிகமா படுத்துட்டு உங்க அப்பா பேர் சொல்றா.
இப்போ நான் அரையிற சொல்லுமா?
எப்படியா மகன உங்க அப்பா பேரை சொல்ற?
எங்க அப்பா பேர் முனுசாமி ஓடியாரு.
உங்க தாத்தா?
ரங்கசாமி கவுண்டரு.
உங்க அப்பா மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாது.
முனுசாமி ஓடியாரு.
உங்க அம்மா பேரு?
மேரி மாதா.
செருப்பால பையன் மதமே மாத்திட்டு இருக்கிறாங்க. உன் பேரு?
சப்பி.
நேத்த ஓ, நீ முஸ்லீமு.
முகமது சஃபி ஐயரு. ஆமா ஐயரு.
உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
கிறிஸ்டினு. ஓடியாரு. கவுண்டர் ஐயரு.
இது என்ன கோத்திரம்?
எங்களுக்கே தெரில ஐயரு.
நான் சொல்றேன் பாரு கோத்திரத்துக்குரிய பலாப்பற்ற கோத்திரம்.
ஆ.
அரகரா, பலாப்பற்ற கோத்திரம் அரகரா.